இங்கே ஒருத்தன் கண்ணு தெரியாத வாய் பேச முடியாத காது கேட்காத ஒரு சின்ன பொண்ணை அவங்களுக்காக பார்த்துக்கிறதுக்காக இருக்கிற ஒரு சென்டரில் விடுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறான். ஆனால் அங்கே இருக்கிறவங்க ஏதாவது ஒரு குறை இருந்தால் பார்த்துப்போம், அப்படி இல்லைனா இதுக்குன்னு வேற ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி அதுக்கான அட்ரஸை கொடுத்து தாட்டி விடுறாங்க. ஸோ அங்கே கொண்டு போய் விடுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறான். வழியில் குடிக்க தண்ணி இல்லாமல் அந்த பொண்ணு தாகமாக இருக்குது. ஆனால் ஊரை சுற்றி எந்த கடையுமே இல்லை. அப்போ தான் வழியில் ஒரு தர்பூசணி தோட்டத்தை பார்க்குறான். உடனே அவன் சின்ன வயசு ஞாபகத்தில் திருட்டுத்தனமாக உள்ள நுழைஞ்சு தர்பூசணி எடுத்துகிட்டு வந்துடுறான். அதை யாருக்கும் தெரியாமல் வேற ஒரு இடத்துல வச்சு அந்த பொண்ணுக்கு சாப்பாடு கொடுக்குறான். அங்கே இருந்த சிசிடிவி கேமராவை கவனிக்க மறந்துடுறான். கடைசியில் அதை வச்சு இடத்துக்காரங்க கண்டுபிடிச்சிடறாங்க. ஆக்சுவலாக இவங்கிட்ட வேலை செஞ்ச பொண்ணு ஒருத்தி உடம்பு முடியாமல் இறந்து போயிடுறா. அதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு குழந்தை இருக்குன்னு தெரிய வருது. ஸோ அந்த குழந்தைய ஏதாச்சும் சேஃபான இடத்துல விட்டுட்டு வர்றதுக்காக தான் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். அந்த பொண்ணுக்கு ஆரம்பத்தில் பயமாக இருந்தாலும் பழக பழக இவன் மேலே பாசம் வந்துடுது. இவனும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கையில் லெட்டர்ஸ் எழுதி சொல்லி கொடுக்குறான். அதை அந்த பொண்ணு ஈஸியாக புரிஞ்சுக்கிறான். என்னதான் இந்த சின்ன பொண்ணு மேலே இவனுக்கு பாசம் இருந்தாலும் சட்டப்படி இந்த குழந்தைய வச்சுக்க முடியாது. ஸோ கடைசியாக அவளுக்காக சென்டரில் கண்டுபிடிச்சி கொண்டு போய் விட்டுறான். அதை புரிஞ்சுக்க தெரியாத சின்ன பொண்ணு அவன் பக்கத்தில் இல்லைன்னு தேடி பார்த்துட்டு காணோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அலறான். அவள் அழுறதை பார்க்க முடியாம திரும்ப வந்து சொல்லி புரிய வைக்க பார்க்குறான். சின்ன பொண்ணு அவன் கையில் ஒரு வார்த்தையை எழுதி காட்டுறான். அதை பார்த்து இவனுக்கு மனசே உடைஞ்சு போயிடுது. அந்த சின்ன பொண்ணு இவன் கையை பிடிச்சி எழுதின வார்த்தை அப்பா.